வணக்கம், என் பெயர் கீதிகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது கதை கூற போகிறேன். ஒரு ஊர்ல ஒரு பாம்பு பாம்பு இருந்துச்சாம். அது வந்து ஒரு கு- சின்ன குகையில வாழ்ந்து வந்துச்சாம். ஒரு நாள் அது வந்து எல்லா விலங்குகளையும் சாப்பிட்டுச்சா, சின்ன சின்ன விலங்குகள். அதனால அது ரொம்ப குண்டாயிடுச்சாம். அதனால அந்த கு- குகைக்குள்ள போக முடியலையாம். அதனால பக்கத்துல ஒரு ஆப்பிள் மரம் இருந்துச்சாம். அதுல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சாம். அதுல போய் நம்ம வாழலான்னு போச்சாம். ஆனா அங்க மேல ஃபுல்லா குருவியோட சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சாம். ஆஹ் இது ஆஹ் எலி இருந்துச்சாம், அணில் இருந்துச்சாம், எல்லா விலங்கு குட்டி விலங்குகளும் இருந்துச்சாம். அதனால அது வந்து ரொம்ப சத்தமா இருந்தனால இந்த மரத்தை விட்டு ஓடி போங்க அப்படின்னு சொல்லிடுச்சாம். நெக்ஸ்ட் நாள் அவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க, நாங்க ஒரு நல்ல சொகுசான இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் அவங்க வந்து, அப்படியா, அப்ப நான் வந்து நான் நீங்க இங்கே இருங்க, நாங்க நான் வந்து அந்த அஹ், வீட்டுக்கு போறேன், நீ- அஹ், எங்க இருக்குது அந்த வீடு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சு- குருவி சொல்லுச்சு, அஹ், இது அதோ அந்த எறும்பு கூட்டுல தான் நாங்க வாழ போறோம் அப்படின்னு சொல்லுச்சு. சரி, நீங்க இங்கே இருங்க, நாங்க அங்க போறோம், நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சான். நெக்ஸ்ட் அது போ அஹ் அந்த பாம்பு போச்சான். பாம்பு போய் அங்க போய் எறும்பை வெளியே வர சொல்லிச்சான். எறும்பை இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இது என்ன எனக்கு சொந்தமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அது எறும்புகள் எல்லாம் வெளியே வந்து கூட்டமா நின்னுச்சான். எறும்புகளோட அரசர் வந்து சொல்லிச்சான், இது எங்களோட வீடு, எறும்பு எம்- எறும்பு வீட்டுல இருந்து எறும்பு வீட்டை வெ- எறும்பு வெளியே போக சொல்றியா ம், அப்படின்னு சொல்லிச்சான். நான் ஒரு நீ நாங்கெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கேன், நீங்க எல்லாம் எவ்வளவு குட்டியா இருக்கீங்க. நான் ஒரே தடவை உங்களோட வாழை வச்சு அடிச்சேன்னா எங்கேயோ போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாழை அதோட வாழை வச்சு அடிச்சிச்சான். அதே தடவை அதே மாதிரி இன்னொரு தடவை பண்ணும்போது எல்லா எறும்புகளும் அதோட வால் மேலே ஏறி குத்தி கடிச்சு எல்லாம் பண்ணிச்சான். அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப அடிபட்டுச்சான். நெக்ஸ்ட் எல்லா எறும்பும் மேலே ஏறி கூட்டமா வந்து எ- அத அந்த பாம்போட வாலை பிடிச்சி சுத்தி கள்ளிச்செடி மேல போட்டுச்சான். நெக்ஸ்ட் அது அதுக்கப்புறம் அதுக்கு அப்பதான் தோணுச்சு, அது வந்து இனிமேல் நம்ம இந்த மாதிரி எந்த விலங்குகளும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காட்டை விட்டு ஓடி போயிடுச்சான். இது இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, பேராசை பெரும் நஷ்டம். பேராசைப்பட்டா நம்மளுக்கு ரொம்ப நஷ்டம்தான். நன்றி.